நடிகர் வடிவேலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி மதுரையில் பிறந்தார். இவரது தந்தை நடராசன் அந்த காலத்தில் கண்ணாடிகளை வெட்டுவதில் கில்லாடியாக இருந்ததால் இவரின் திறமையை பார்த்து வியந்து போன வெள்ளைக்காரர்கள் கொடைக்கானலில் உள்ள பங்களாவில் வேலை கொடுத்தனர். வடிவேலுக்கு உடன் பிறந்தவர்கள் ஏழு பேர். இதில் வடிவேலு மட்டும் கருப்பாக இருப்பார். மற்ற ஆறு பேரும் மாநிறத்தில் இருந்தனர். இவர் ஆரம்ப பள்ளியில் படித்த பொழுது இவரை ஏ கருவாப்பையலே என்று அழைத்து கேலி செய்வார்களாம். இதன் காரணமாகவே இவரது பள்ளி படிப்பு ஆரம்ப பள்ளியோடு முடிந்தது. அதன் பின்னர் பள்ளிக்கூடம் பக்கமே தலை வைத்து படுக்காத வடிவேலு கிராமங்களில் நடக்கும் நாடகங்களில் நடித்து வந்தார். ஒரு முறை தீபாவளியின் பொழுது நெஞ்சு வலிப்பதாக மயங்கி விழுந்த தந்தையை மருத்துவமனையில் சேர்த்த பொழுது ஆபரேஷன் செய்ய ஒரு லட்சம் செலவாகும் என சொல்லி இருக்கிறாங்க டாக்டருங்க. அப்போது எப்படி பணத்தை ரெடி பண்ண போகிறோம் என கதறி அழுது கொண்டிருந்த வடிவேலின் கண்முன்னே அவரது தந்தையின் உயிரும் பிரிந்தது. பிறகு வறுமையில் வாடிய தன் குடும்பத்தை காப்பாற்ற கண்ணாடி கடையில் கண்ணாடிகளுக்கு பிரேம் போடும் வேலையில் சேர்ந்தார் வடிவேலு. அந்த சமயத்தில் மதுரைக்கு திருமணம் ஒன்றில் கலந்து கொள்ள வந்த ராஜ்கிரனை நேரில் சந்தித்த வடிவேலு சினிமாவில் வாய்ப்பு கேட்டிருக்கார். அந்த நிலையில சில காமெடி சீன்களையும் நடித்து காட்டியிருக்கார். சரி, சென்னைக்கு வந்து பாரு என சொல்லிவிட்டு சென்றாராம் ராஜ்கிரண். சென்னைக்கு போக கூட காசு இல்லாததால வீட்டில் இருந்த ரெண்டு சட்டிகளை நூறு ரூபாய்க்கு அடமானம் வைத்து கொண்டு அந்த பணத்துடன் சென்னை கிளம்பி இருக்கின்றார் வடிவேலு. லாரி ஒன்றில் ஏறி செல்ல முடிவெடுத்த அவரிடம் டிரைவர் பக்கத்துல உட்கார்ந்து போக இருபத்தி ஐந்து ரூபா, மேலே படுத்துட்டு போனா பதினைந்து ரூபாய் என சொன்னதும் பத்து ரூபாய் மிச்சம் செய்ய ஆசைப்பட்டு மேலே படுத்து கொண்டு சென்றிருக்கிறார் வடிவேலு. இரவு குளிர் வாட்டி வதைக்க சிறிது நேரம் கண் அசைந்து தூங்கிய பொழுது அவர் சட்டை பாக்கெட்டில் இருந்த பணம் அனைத்தும் காற்றில் பறந்திருக்கின்றது. இடையே சாப்பாட்டிற்காக லாரி நின்ற பொழுது இறங்கிய வடிவேலு கையில் ஒரு ரூபா கூட இல்லாமல் கடைக்கு சென்ற டிரைவரிடம் நடந்ததை கூறியிருக்கின்றார். அப்போ அந்த டிரைவர் வடிவேலுவை ஓட்டலுக்கு அழைத்து சென்று பரோட்டா வாங்கி கொடுத்தது மட்டுமன்றி தாம்பரத்தில் இறக்கி விடும்போது செலவுக்காக ஐந்து ரூபாயும் கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார். பின்னர் அங்கிருந்து ஏவிஎம் ஸ்டுடியோக்கு சென்ற வடிவேலு அங்கிருந்த வாட்ச்மேனிடம் தான் வாய்ப்பு தேடி வந்துள்ள விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். பின்னர் அவர் நடித்து காட்ட சொன்னதும் அவரது நடிப்பை பார்த்து வாட்ச்மேன் பாராட்டி உள்ள அனுப்பி இருக்கின்றார். சினிமாவுல எவ்வளவு தேடியும் வாய்ப்பு கிடைக்காததால் நடிகர் ராஜ்கிரணின் ஆபீஸில் உதவியாளராக வேலை சேர்ந்திருக்கிறார். டீ வாங்கி வருவது, அலுவலகத்தை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்வது என அனைத்தும் அவருக்கு அத்துப்படியாக இருந்தது. அப்பொழுது என் ராசாவில் மனசுல படத்தில் இடம்பெறும் போடா போடா புண்ணாக்கு என்கின்ற பாடல் படமாக்கப்பட்ட பொழுது அதில் நடிக்க வேண்டியவர் வராததால் அவருக்கு பதில் வடிவேலை நடிக்க வைத்திருக்கிறார் ராஜ்கிரண். பின்னர் படம் ரிலீஸ் ஆனதும் இயக்குனர் ஆர் வி உதயகுமார் உங்ககிட்ட ஏதோ இருக்குடா என்று சொல்லி தன்னுடைய சின்ன கவுண்டர் படத்தில் நடிக்க வாய்ப்பு தந்துள்ளார். அந்த படத்துல விஜயகாந்துக்கு குடை பிடிக்கும் பண்ணையாள் வேஷம் கொடுத்ததோடு வடிவேலுவை கமல், பிரபு, கார்த்திக் போன்ற நடிகர்களிடம் அறிமுகமும் செய்து வைத்திருக்கின்றார். தேவர் மகன் படத்துல வடிவேலின் நடிப்பை பார்த்த சிவாஜி கணேசன், இவன் காமெடியன் மட்டுமல்ல நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்ட் என கமலிடம் சொல்லியிருக்கின்றார். அடுத்தடுத்து இடைவிடாது ஏராளமான படங்களில் நடித்து கொண்டிருந்த வடிவேலு காதலன் படத்துல கல்லூரி மாணவராக அசத்தலான நகைச்சுவை வெளிப்படுத்தி இருப்பார். பல அறிமுக இயக்குநர்களின் திரைப்படங்களின் நகைச்சுவை நடிகராக மற்றும் இளம் கதாநாயகர்களின் நண்பனாக வடிவேலுவை திரையுலகம் தேர்வு செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான கண்ணாத்தாள் என்ற பக்தி படத்தில் சூனாபானா என்ற வடிவேலு கதாபாத்திரம் இன்னும் மீம்ஸ் கிரியேட்டர்களின் முதன்மை தேர்வாக இருந்து வருகிறது. அந்த அளவு அந்த கதாபாத்திரத்தில் ரசிகர்களை சிரிக்க வைத்திருப்பார் வடிவேலு. இரண்டாயிரத்திலிருந்து முழுவதும் தமிழக ரசிகர்களை ஆட்சி செய்ய தொடங்கினார். சேரன் இயக்கத்தில் வெளியான வெற்றி கொடிகட்டு படத்துல பார்த்திபனுடன் இணைந்து வடிவேலு நடித்த நகைச்சுவை காட்சிகள் இன்றும் ரசிகர்களுக்கு அற்புதமான நகைச்சுவை மருந்து. அதுவும் அந்த சிலுக்கு ஆடையுடன் வடிவேலு செய்யும் அட்டகாசங்கள் அவரது மாஸ்டர் பீஸ்களில் ஒன்றாகும். பின்னர் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு விஜய் சூர்யா இணைந்து நடித்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வடிவேலு ஏற்ற கான்ட்ராக்டர் நேசமணி கதாபாத்திரம் அவரது மற்றொரு மாஸ்டர் பீஸ்ன்னு கூட சொல்லலாங்க. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வின்னர் திரைப்படத்தில் வடிவேலு நடித்த கைப்புள்ள கதாபாத்திரம் வடிவேலின் புகழை உச்சத்திற்கு கொண்டு சென்றது. மாயி படத்துல மொக்கை சாமியாக நடிகை கோவை சரளாவுடன் அவரது நகைச்சுவை காட்சிகளை பார்க்கும் ஒவ்வொரு கணவருக்கும் தங்களது மனைவிகளிடம் வாங்கிய அடிகளை நினைவூட்டும் என்பதே வேடிக்கையான உண்மை. கதாநாயகர்கள் பேசும் பஞ்ச் வசனங்களை காட்டிலும் வடிவேலு பேசிய காமெடி வசனங்களை தான் பலரும் பல இடங்களில் பயன்படுத்தி வராங்க. அவரது காமெடி வசனங்களிலே இப்பவே கண்ணை கட்டுத, ஏண்டா இன்னுமா இந்த ஊரை நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு, வேணாம் வலிக்குது அழுதுடுவேன், மாப்பு வச்சிட்டாயா ஆப்பு, நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன், ஆணியே புடுங்கவானா, building strong basement weak, but எனக்கு அந்த டீலிங் பிடிச்சிருக்கு, எதையும் பிளான் பண்ணாம பண்ணக்கூடாது, போங்க தம்பி போங்க, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான், ரொம்ப நல்லவனு சொன்னாங்க, நானும் எவ்வளவு நேரம் தான் வலிக்காத மாதிரி நடிக்கிறேன்னு என்று வடிவேலு பேசிய காமெடி வசனங்கள் நூற்றுக்கணக்கானவை மிகவும் பிரபலம். பின்னர் படிப்படியாக காமெடி வேடங்களில் நடித்து கோலோச்சிய வடிவேலுவின் கேரியரில் மறக்க முடியாத படம் என்றால் அது வின்னர் தாங்க. இப்படத்துல கட்டதுரையாக வரும் ரியாஸ்கானிடம் வேணாம் வலிக்குது அழுதுருவேன் என்கின்ற வசனத்தை பேசியிருப்பார். இந்த காட்சியை மட்டும் பதினாறு டேக் எடுத்தார்களாம். ஏனெனில் இதில் வடிவேலு அந்த வசனம் பேசியதை கேட்டு ரியாஸ்கான் விழுந்து விழுந்து சிரித்ததால் அத்தனை டேக் எடுத்தாங்களாங்க. சுந்தர் சி வடிவேலு பேசிய வசனங்கள் படங்களின் டைட்டிலாகவும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் போன்ற சமூக வலைத்தளங்களில் மீம்ஸ் கிரியேட்டர்களின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவியாகவும் இருந்து வருகின்றது. நீங்கள் பேசிய வசனங்கள் உங்கள் சொந்த வசனங்கள், அதற்கு ராயல்டி கேட்டால் என்ன என்று பேட்டி ஒன்றில் கேட்டபொழுது, அட போயா, இதுக்கெல்லாமே காசு கேட்பாங்க, என்னால நாலு பேர் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோமே என பெரிய மனசுடன் சொல்லியிருக்காங்க வடிவேலு. அவர் பாடிய எட்டனா இருந்தா, போடா போடா புண்ணாக்கு, சிரிப்பு வருது சிரிப்பு வருது, ஊனம் ஊனம், ஆடிவா பாடிவா, கட்டுனா அவளை கட்டணும்டா, மதுரைக்கார விவேக்கு, வாடி பொட்ட புள்ள வெளிய என அவர் பாடிய அனைத்து பாடல்களுமே மெகா ஹிட்டுங்க. தமிழ் சினிமாவை கடந்த கால் நூற்றாண்டு காலமாக ஆட்சி செய்து வரும் நடிகர் வடிவேலு ரசிகர்கள் மனதில் அரசனாக அமர்ந்திருக்கும் சூழலில் தனது அரியணையில் அடுத்தடுத்து மகுடங்களை மேலும் சூடிக்கொள்ள நம் அனைவரும் அவரை வாழ்த்தலாங்க. மேலும் இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Video sponsored by BuyMote e shopping அப்ளிகேஷனுங்க. இந்த சைட்டில் நீ cooking essential, personal care, household need, bakery, snacks, beverages, baby care, readymade food, oral care, puja care, freshness and cleaners, detergent, health and hygiene, beauty கேர்னு உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்துமே இந்த சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சைட் இப்போது ஆப் ஸ்டோர்லேயோ ப்ளே ஸ்டோர்லேயோ அவைலபிளாக இருக்குங்க. இதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.